Hello everyone. உலக வரலாற்றில் தோல்விகளை தனது வெற்றியின் படிக்கட்டுகளாக மாற்றிய ஒரு மாமனிதர் உண்டு என்றால் அது ஆபிரகாம் லிங்கன் தான். அமெரிக்காவின் பதினாறாவது அதிபராக அவர் உயர்ந்தது ஒரு சாதாரண வெற்றி கதையல்ல. அது அடுக்கடுக்கான தோல்விகளின் உச்சியில் அமர்ந்த வெற்றி. லிங்கனின் இளமைக்காலம் வறுமையிலும் இழப்பிலும் தான் கழிந்தது. ஆனால் அவர் ஒருபோதும் தன் இலட்சியங்களை கைவிடவில்லை. அவர் எதிர்கொண்ட சில தோல்விகளை பாருங்கள். ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தொன்று அவர் தொடங்கிய வணிகம் தோல்வியை தழுவியது. இதனால் அவருக்கு பெரும் கடன் ஏற்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்திரண்டு அரசியலில் நுழைய முற்பட்டு சட்டசபை தேர்தலில் தோல்வியைச் சந்தித்தார். ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்து மூன்று மீண்டும் வணிகத்தில் ஏற்பட்ட தோல்வியால் நொடிந்து போனார். ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தைந்து அவர் காதலித்த பெண் உயிரிழந்தார். ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தெட்டு சட்டசபையின் சபாநாயகராகும் முயற்சியில் தோல்வியடைந்தார். ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்து மூன்று அமெரிக்க நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் நிற்க முற்பட்டபோது கட்சிக்குள்ளேயே வாய்ப்பு மறுக்கப்பட்டு தோல்வியுற்றார். ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தொன்பது அரசு பணியிடத்திற்காக முயன்றபோது மீண்டும் தோல்வியடைந்தார். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து நான்கு செனட் சபைக்கான தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியை சந்தித்தார். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தாறு துணை அதிபர் பதவிக்கான பரிந்துரையை இழந்தார். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தெட்டு செனட் சபைக்கான தேர்தலில் மீண்டும் படுதோல்வியடைந்தார். இவ்வளவு தோல்விகளை சந்தித்திருந்தால் சராசரி மனிதன் எப்போதோ வாழ்க்கையை வெறுத்து தனது லட்சியத்தை கைவிட்டிருப்பான். ஆனால் லிங்கன் அப்படி செய்யவில்லை. ஒவ்வொரு தோல்வியின் போதும் அவர் தன்னை செதுக்கிக் கொண்டார். என்னால் முடியவில்லை என்று அவர் ஒருபோதும் கூறவில்லை. மாறாக, இதுவரை நான் சரியாக முயற்சி செய்யவில்லை என்றே எண்ணினார். கடைசியாக ஆயிரத்து எண்ணூற்று அறுபதாம் ஆண்டு அனைத்து தோல்விகளையும் தாண்டி அமெரிக்காவின் அதிபர் தேர்தலில் நின்று மகத்தான வெற்றியை பெற்றார். அவர் எதிர்கொண்ட தோல்விகளின் எண்ணிக்கை அவரது வெற்றியை இன்னும் பிரம்மாண்டமாக்கியது. நண்பர்களே, இந்த பாடம் நமக்கு என்ன சொல்கிறது? உங்கள் வாழ்வில் நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு தோல்வியும் உங்கள் பயணத்தின் முடிவல்ல. அது நீங்கள் இன்னும் உறுதியாக போராட வேண்டும் என்பதற்கான ஒரு அறிகுறி மட்டுமே. லிங்கனைப் போல தோல்வியை பார்த்து சிரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் இலக்கை அடையும் வரை ஓயாதீர்கள்.